بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அநியாயக்காரர்களின் இறுதி முடிவு யார் எந்த காலத்தில் எவ்வளவு பலம் மிக்கவர் அநியாயம் செய்தாலும் அநீதி இழைக்கப்பட்டவருடைய பத்வா, அவருடைய மனதிலே வரக்கூடிய தாக்கங்கள், அவருடைய கண்ணீர் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே அது போய் சேருகிறது. அந்த மனிதனுடைய துஆ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். அநியாயம் செய்தவர்கள் இறுதியில் நல்லவர்களாக இந்த உலகத்தை விட்டு போக மாட்டார்கள். அதனுடைய தொடரிலே இன்று நாம் பார்க்க இருக்கிறோம், மனித வரலாற்றில் கொலை என்ற அநியாயத்தை ஏற்படுத்திய சுருக்கமான வரலாறை பார்க்க இருக்கிறோம். ஒரு மனிதன் மனிதன் என்ற உருவத்தில் இருந்து பிரயோசனம் கிடையாது. எப்போது அவனுடைய உள்ளம் மரணித்து விடுமோ அப்போது அவனுடைய மனோ இச்சைகளை அவனை வழிநடத்த ஆரம்பித்துவிடும். அவனுடைய உணர்வுகளுக்கு அவன் அடிமையாகி விடுவான். அவனுடைய உள்ளம் கல்பு கனமாக ஆகிவிடும். பிறகு அவனை ஒரு மோசமான மிருகமாக, மக்களை ஏமாற்றும் ஒரு நரியாக, அல்லாஹ்வுடைய சாபத்துக்காலான ஷைத்தானாக அந்த மனிதனை மாற்றிவிடுகிறது அவனுடைய மனோ இச்சைகள். அதன் பிறகு யாருடைய புத்திமதிகளும் அவனுக்கு பயனளிக்காது. அவனால் எந்த ஒரு இரக்கமோ ரஹ்மத்தோ எதிர்பார்க்கப்பட முடியாது. அவனை கட்டுப்படுத்துவது ஷைத்தானாக இருப்பான். அவனுடைய மூதேவித்தனம், அவனுடைய மோசமான அந்த முடிவு அவனை மிகைத்து மிக எதிர்பார்க்க முடியாத கேவலமான இடத்தில் போய் சேருவான். இப்போது நாங்கள் பார்ப்போம், இந்த கொலை என்ற மிக மோசமான செயல் எப்படி ஆரம்பமானது. முதலாவதாக இந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களின் பின்னணியும் நாங்கள் பார்க்க வேண்டும். அவர்கள்தான் ஹஜ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் இரண்டு பிள்ளைகள். முதலாவது நபர் காபீல். இவர் ஹஜ்ரத் ஆதமுடைய மகன். உலகத்தில் முதல் முதல் கொலையை செய்தவர். இவரிடத்தில் இருந்த தன்மை நான் என்ற தன்மை இருந்தது. மற்றவர்களை மதிக்க மாட்டார், கௌரவப்படுத்த மாட்டார்.
அவர் தன்னை தானே ஒரு பெரிய ஒரு சக்தியாக கருதக்கூடியவர். அல்லாஹ் அவருடைய கல்புக்கும் அவருடைய கண்ணுக்கும் பூட்டு போட்டு எதையும் பார்க்க முடியாத, சிந்திக்க முடியாத நிலைமை அவருக்கு ஏற்பட்டுவிட்டது. இவர் ஒரு விவசாயியாக விவசாய நிலத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அடுத்தவர் தான் கொலையுண்டவர் ஹாபீல். இவர் அவருடைய தாய்க்கு இரண்டாவது சூழில் பிறந்த மகன். இவர் ஒரு நல்ல மனிதராகவும் சாலிஹானவராகவும் இருந்தார். எப்போதும் நல்லது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறவர், பிறருக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று விரும்புவர். அல்லாஹ்வை வணங்கும் ஒரு வணக்கசாலியாக, கண்ணியப்படுத்துபவர், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை கண்ணியமாக பார்க்கிறவராக, ஆடு மேய்க்கக்கூடியவராக இருந்தார். இந்த இரண்டு சகோதரர்களுக்கும் இடையில் என்ன பிரச்சனை நடந்தது? ஹவ்வா அலைஹி ஸலாத்தை பொறுத்தவரையில் இருபது சூழில் பிள்ளை பிள்ளை பெற்றார்கள். ஒவ்வொரு சூழிலும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் என்று மொத்தமாக நாற்பது குழந்தைகளை பெற்றார்கள். அப்போது உலகத்தில் இந்த குடும்பத்தை தவிர வேறு மனிதர்களை இல்லாததனால் அக்காலத்தினுடைய ஷரியாத் தீர்ப்பளித்திருந்தது. ஒவ்வொருவர்களும் தனது உடன்பிறப்பான அந்த சகோதரரோடு பிறக்குகிற பெண் பிள்ளையை திருமணம் செய்ய வேண்டும் என்று அப்போது இருந்த நிலைமை அவ்வாறே இருந்தது. ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காபீலனும் இந்த மூத்த மகனை பெற்றெடுக்கும் போது அவருடன் ஒரே சூழில் அவருடைய சகோதரியான ஜமீலா என்ற பெண்ணும் பிறந்தார். அவளுக்கு லூ ஒரு அழகான ஒரு சகோதரி பிறந்தால் அவருக்கு பெயர் லூதா என்று வைக்கப்பட்டது. அதுபோன்று ஹாபீல் பிறக்கும்போது அவருடன் ஒரு சகோதரியான இக்லீமியா என்பவள் பிறந்தாள். பிள்ளைகள் பெருத்து விடுகிறார்கள், வாலிப வயதை அடைகிறார்கள். இப்போது அவர்களுடைய தாய் தந்தையர் ஹதரத் ஆதம் ஹவ்வா அலைஹி ஸலாத்துடைய பராமரிப்பிலே வளர்கிறார்கள். பிள்ளைகள் வாலிப பருவத்தை அடைகிறார்கள். காபீலும் ஹாபீலும் ரிசுக்கை தேடி பூமியெல்லாம் சுற்றித் திரிகிறார்கள். காபீல் அவர்தான் மூத்த மூத்தவராக இருந்தார். அவர் ஒரு விவசாயி. ஹாபீல் ஆடு ஒட்டகம் போன்றவைகளை மேய்க்கிறவராக இருந்தார். காலம் கழிந்து போனது. காபீலும் ஹாபீலும் அவர்கள் திருமணம் முடிக்க விரும்பினார்கள், வாழ்க்கை அமைதி பெற.
அந்த விடயம் அவர்களுடைய பெற்றோர்களிடம் கொண்டு செல்லப்படுகிறது. அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அனுப்புகிறான். ஹாபீலுடைய அந்த சூழலில் பிறந்த சகோதரியை காபீலுக்கு திருமணம் முடித்து வைங்கள். இதுபோன்று காபீலுடைய ஒன்றாக பிறந்த சகோதரியை ஹாபீலுக்கு திருமணம் முடித்து கொடுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் ஏவுகிறான். சயீது பின் முஸையப் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உத்தரவிடுகிறான், ஒவ்வொரு சூழிலும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறந்திருக்கிறார்கள். திருமண விடயத்தில் இவர்களுக்கு இடையில் பிரித்து வையுங்கள். இவரோடு பிறந்த பெண் பிள்ளை அடுத்தவரோடு பிறந்த ஆண் பிள்ளைக்குத்தான் ஹலாலாகும் என்ற அந்த சட்டத்தை அல்லாஹு தஆலா அறிவித்திருந்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ரப்பின் கட்டளைகளுக்கு கட்டுப்படுகிறார். ஹாபீலுக்கும் காபீலுக்கும் அல்லாஹ்வுடைய உத்தரவு பிரகாரம் திருமணம் முடித்து வைக்கிறார். இருந்தாலும் காபீல் தன்னுடைய தகப்பன் சொன்ன அந்த புத்திமதியை ஏற்க மறுக்கிறார். அவருக்கு இப்போது நடந்திருக்கும் திருமணத்தில் பொருத்தமில்லை. ஏ காரணம் என்றால், ஹாபீலுடன் பிறந்த அந்த சகோதரி அழகிலே குறைந்தவளாக இருந்தார். காபீலுடன் பிறந்த சகோதரி அழகிலே உச்ச நிலையிலே இருந்தார். இதனால் ஹாபீலுக்கு பொறாமை வருகிறது தன்னுடைய சகோதரர் திருமணம் முடித்திருக்கும் பெண்ணான் லூதாவின் மீது. தகப்பன் சொன்னது அவருக்கு பொருத்தமாக படவில்லை. அதனால் தன்னுடைய தகப்பனின் கட்டுப்பாட்டிலிருந்து அவர் ஒதுங்கியிருந்தார். காபீலை ஷைத்தானுடைய எல்லா ஷர்றுகளும் ஃபசாதுகளும் ஊண்டி பிடித்தன. இப்படியே இருக்கும்போது அவர்கள் அமைதியாகவும் சகீனத்துள்ளவர்களாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொண்டார்கள். பின்னால் அவருடைய தகப்பன் ஏவியத்துக்கு கட்டுப்பட்டு முடிவு செய்தார். இப்படி இருக்கும்போது தான் ஒரு குர்பானுடைய நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் காபீல் என்ற மகனை பார்த்து சொல்கிறார்கள், உனக்கு நான் சொன்னது போன்று உன்னுடைய சகோதரனோடு பிறந்த மகளை சகோதரியை நீ முடிப்பதில் விருப்பம் இல்லை என்றால் இருவரும் சேர்ந்து இருவரும் இரண்டு குர்பானுடைய பிராணிகளை கொடுங்கள். உங்களுடைய குர்பான் உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையிலே தீர்மானம் செய்துவிடும். அப்போது காபீல் சொல்கிறார், அவர் எப்படி தீர்ப்பு செய்வார்? அதுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யாருடைய குர்பான் அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்படுமோ அவருடைய பேச்சு கபூல் செய்யப்படும்.
என்றால் அதோட அர்த்தம், அந்த அழகான சகோதரியான லூதா அவளும் அந்த ஆளுக்கு சொந்தமானதாக ஆகிவிடுவார். இப்போது அந்த இருவரும் குர்பானுடைய பிராணியை எடுத்து கொடுக்க முயற்சி செய்கிறார்கள். பிறகு இருவரும் பூமியிலே சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்படியே இருக்கும்போது ஒரு நேரம் ஒரு நெருப்பு வந்தது. வந்து அதனை அப்படியே அழித்துவிட்டு போய்விட்டது. இதனால் ஹாபீல் என்ன செய்கிறார் என்றால், குர்பான் கொடுக்க வேண்டும் ரெண்டு பேரும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் உற்சாகப்படுத்துகிறார்கள். ஹாபீல் ஒரு கொழுத்த ஆட்டை எடுக்கிறார், அல்லாவுக்கு அதை முற்படுத்தி நன்மை அடை. ஆனால் காபீல் ஒரு கோதுமை கட்டை எடுத்திருக்கிறார், அதுவும் மிகவும் மோசமானது. அதை வைத்து அல்லாவை நெருங்குவதற்காக. இன்னும் சில ரிவாயத்துகள் இருக்கிறது. அவர் அதிலே ஒரு நெற்கதிரை கண்டார். கண்டு அதனை எடுத்து அதை விரித்து அப்படியே போட்டிருக்கிறார். இப்போது ஒவ்வொருவர்களும் அவரவருடைய குர்பான் செய்த பிராணிகளை உயர்ந்த மலையிலே வைத்தார்கள். வானத்திலிருந்து ஒரு நெருப்பு இறங்கி ஹாபீல் ஹாபீலினுடைய செம்மறியாட்டை எடுத்து விட்டது. அதை வானத்துக்கு உயர்த்தி கொண்டு போனது. ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் வாயிலாக வந்திருக்கிறது. இந்த ஆடு சொர்க்கத்துக்கு உயர்த்தப்பட்டது, அதிலே மேய்ந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் வந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சொர்க்கம் வரைக்கும் போயிருக்கிறது. எதற்காக வந்தால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்குள்ள அவர்களுக்கு பதிலாக கொடுத்த அந்த ஆட்டுடைய ஃபிதியாவை இந்த ஆடு சொர்க்கத்துக்கு உயர்த்தப்பட்டு விட்டது. அது இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் போய் சேரும் வரை அது மேய்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். பின்னால் காபீல் அவனுடைய சகோதரரான ஹாபீலுடன் பொறாமைப்படுகிறார். நாளுக்கு நாள் கெடுதியின் வேகம் அதிகரித்து கொண்டே போகிறது. அப்போது அவருடைய சகோதரர் ஹாபீலுக்கு சொன்னார், சகோதரருக்கு ஹாபீல் சொன்னார், குபில குர்பானுக், நீங்கள் கொடுத்த குர்பான் கபூலாக்கப்பட்டு விட்டது, என்னுடைய குர்பான் கபூலாகல்ல, அதனால் நான் உங்களை கொலை செய்வேன் என்றார். அதற்கு ஹாபீலும் உடன்படுகிறார். இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் கபூல் செய்வதெல்லாம் முத்தகீன்களுடையது தான். லஇன் பஸத்த இலைய யதக லிதக்துலனி மா அன பிபாசித்தி யதி இலைக லியக்துலக், என்னை கொல்லுவதற்காக நீர் கையை நீட்டினால் உன்னை கொல்லுவதற்கு நான் கையை நீட்ட மாட்டேன். இன்னி அகாஃபுல்லாஹ ரப்புல் ஆலமீன், நான் ரப்புல் ஆலமீனாகி அல்லாஹ்வை பயப்படுகிறேன். இன்னி உரீது அன் தபூ அபி இஸ்மி வ இஸ்மிக், என்னுடைய பாவமும் உங்களுடைய பாவமும் ஒன்று சேருவதை அது ஒரு கேடாக ஆகுவதை, அதாவது என்னுடைய பாவம் உன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவ்வாறு மன்னிக்கப்படாவிட்டால் நரகவாதியாக ஆகிவிடுவேன். அதுதான் அநியாயக்காரர்களுக்குரிய கூலி. இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த பேச்சிலே பாரி உபதேசம் இருக்கிறது. அந்த உபதேசத்தை தேடி எடுத்துக்கொண்டால் அவர்கள் இதிலே நிச்சயமாக படிப்பினை பெறுவார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஹவ்வஃபஹு பின்னாரி ஃபலம் யன்தஹி வலம் யன்சஜிர். அதாவது நரகத்தை காட்டி நரகத்தை சொல்லி பயப்படுத்து பயன்படுத்துகிறான். ஆனால் இவர் தவிர்ந்து கொள்ளவும் இல்லை, பயப்படவும் இல்லை. இப்படித்தான் ஹாபீல் அவருடைய பயத்தை, என்றால் அவர் கொலை செய்ததால் வந்த அந்த பயத்தை அவர் இப்படித்தான் கற்பனை பண்ணினார். அடுத்த கட்டம், அடுத்ததாக உள்ள விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.